Hi friends, welcome to sheeja lifestyle. இன்றைக்கி நான் மாடி தோட்டத்தில் என்ன பண்ணுறேங்கிறத ஒரு சின்ன உரம் தான் கொடுக்க போகிறேன். சரி, அதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நேற்றுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆனனால நான் மாடி தோட்டத்தில் ஒன்று ரெண்டு பாட்டெல்லாம் கிளறி விட்டு, தெரியுதுங்களா, களைச்செடிங்கெல்லாம் பிடுங்கி விட்ருக்கேன். அங்கே லாஸ்ட்டு களைச்செடி, இங்கெல்லாம் களைச்செடி பிடுங்கி விட்ருக்கேன். களைச்செடியெல்லாம் பிடுங்கி விட்டு கொஞ்சம் கிளறி விட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் நான் எந்த உரம் கொடுக்கல, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு மாடி தோட்டத்தில் நான் தண்ணி ஊற்றுறதுக்கு வர்றதுக்கு. நல்லா வெயில் அடிச்சிக்கிட்டு இருக்கு. காலையில் நல்லா குளிராக இருக்கும், அப்புறமா நல்லா வெயில் அடிக்குது. நவம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல்ல, இனி குளிர்காலம்தான். கொஞ்சம் செடிங்களும் கொஞ்சம் நல்லா இருக்கும், ஆனால் வெயிலும் இருக்கும் அதுங்களுக்கு. ஏப்ரல், நவம்பர், டிசம்பர் அந்த மாதங்கள்லாம், ஜனவரி குளிர் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதுங்களுக்கும் பிடிக்கும் அந்த கிளைமேட்டு. சரி, அதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் கிளைச்செடிங்க எல்லாம் எடுத்து விட்டேன்ல, அதுங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இடம் தான் கிளியர் பண்ணேன் இதுவரை பாருங்களேன். ஆனால் அந்த கிளைச்செடியை கூட நான் இதுவரை எடுத்து மாற்றலை, என்னை திட்டாதீங்க. க்ளீன் பண்ண டைம் கிடைக்காதனால அப்படியே இருக்குது. கொஞ்சம் தூத்து வாரணும், எல்லாம் பிடுங்கி போட்டதெல்லாம் அந்தபடியே அப்படியே இருக்குது பாருங்கள். பாட்டெல்லாம் கொஞ்சம் நான் எல்லாம் கிளியர் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் களைச்செடிங்க, நிறைய களைச்செடி தாங்க முளைக்குது ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட ஒரு மாதம் தான் ஆச்சு, அதுக்கு முன்னாடி ஃபுல்லாக நிரம்பிருச்சு. என் மேலே தான் தப்பு. ஒன்று வர வர நம்ம கிள்ளி பிடுங்கி போட்டுறணும். நான் பிடுங்கி போடாமல் அப்படியே இருந்து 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 நிறைய ஆயிடுச்சு. சரி, உரம் கொடுக்க முன்னாடி அதை பிடுங்கிக்கிட்டு கொஞ்சம் உரம் கொடுத்துட்டு போடலாம். கொஞ்சம் இடத்துல, எல்லாம் ஃபுல்லாக பண்ண முடியாததுனால கொஞ்சம் இடத்துல பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பிடுங்கி விட்ட செடிங்களுக்கு நான் என்ன உரம் கொடுக்குறேன்னு ஒரு சின்ன ஒரு லாங் வீடியோவாக தான் போடுறேன். ஏன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறீங்க, என்ன உரம் கொடுக்குறீங்க, உங்கள் மாடி தோட்டத்தில் நிறைய பூ பூக்குதுன்ட்டு. என் மாடி தோட்டத்தில் நான் கொடுக்குற உரம் என் வீட்டில் கிடக்கிற கழிவு வேஸ்ட்டுங்களை எல்லாத்தையும் சேர்த்து வச்சு கொடுக்குறது ஃப்ரெண்ட்ஸ். எதையும் வேஸ்ட் பண்ண மாட்டேன். டீ தூள் முதல் எல்லாத்தையும் ஒவ்வொரு வாட்டி டீ போட்டுக்கிட்டு ஒவ்வொரு வாட்டி அரைச்சி அரைச்சி வெளியில் கொண்டு வந்து தட்டிக்கிட்டு இருப்பேன். அப்படி எதையும் வேஸ்ட் பண்ண மாட்டேன். அப்படி சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு நான் கொடுக்குறது தான் இந்த செடிங்களுக்கெல்லாம் உரம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி காய்கறி வேஸ்ட்டுங்களை கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்க கிடைக்க என்னால் டப்பா எதுவும் இல்லைனாலும் ஒவ்வொரு கவரில் கட்டி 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 வச்சுருவேன். மூட்டை கட்டி வச்சு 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 அது இருந்து ஊறி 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 அது ஒரு உரம் ஆயிரும். எப்படின்னு சொல்கிறதுன்னு தெரியல. அது உரம் ஆகி கருகருன்னு ஆயிரும். அந்த கருகரு ஆகுற அந்த உரத்தை தான் நான் செடிங்களுக்கெல்லாம் ஊற்றி கொடுக்குறது ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றி கொடுத்து நல்லா பூ பூக்குது. எனக்கு பூ பூக்குது. அதுவும் இல்லை ஒன்றுன்னா என்னென்னா பெங்களூர் கிளைமேட்டு கொஞ்சம் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான். ஆனால் இலைங்களெல்லாம் புள்ளி குத்தி இருக்குது பாருங்கள், இருக்குது. அதெல்லாம் நான் இது பண்ணிக்க மாட்டேன். நோய் தாக்கல் இருக்க தான் செய்யுது செடிங்க இலையில எல்லாம். அதெல்லாம் நான் பார்த்துக்க மாட்டேன். அந்த அவ்வளோக்கு நான் கேர் எடுத்து பண்ணணுன்னா நான் வீட்டில் இருந்து தான் அந்த செடிங்களெல்லாம் பார்த்துக்கணும். எனக்கு அதுக்குள்ளே டைம் இல்லை. எனக்கு இப்படி ஒரு அழகான இடையில இடையில இப்படி அழகான பூக்களை கொடுத்தாலே எனக்கு சந்தோஷம்தான்.
அதனால நான் கிடைக்கிற உரத்தை கொடுத்துக்கிட்டு என்னால் முடிஞ்ச உரத்தை கொடுத்து நான் அதை பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். அது என் கூட இருந்துக்கிட்டே இருக்குது. என் கூட இருக்கும் வரை நான் பார்த்துக்குவேன். அதை என்னால் முடிஞ்ச அளவு பார்த்துக்குவேன். அது பூக்கிற பூக்களில் வர சந்தோஷம் அது தனி சந்தோஷம். அதை விட்டுருந்து பார்க்கணுங்கிற ஆசை எனக்கு மனசுக்குள்ளே. அப்படியே விட்டுருக்கேன் பாருங்கள், கட் பண்ணவே இல்லை, அப்படியே இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு பூவும் இந்த பூவெல்லாம் இப்போ கட் பண்ணி விடணும். நான் இப்போ உரம் கொடுத்துட்டு நான் போயிடுவேன். ஏன்னா வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. வளவளன்னு பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. ஸ்பீடாக பேசுனா தான் நான் சொல்ல வந்தது வரும் வாயிலிருந்து, இல்லைன்னா மறந்து போயிடுவேன் நான் சொல்ல வர்றதெல்லாம். சீக்கிரம் முடிச்சுட்டும் போகணும், வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக வேறு இருக்குதா, அதனால் அதெல்லாம் கட கட கடான்னு பேசிகிட்டு இருக்கேன். ஸ்லோவாக பேசியிருப்பேன். சரி வாங்க, என்ன உரம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போயிடலாம். தண்ணி இதுவரை ஊற்றலை, இனிதான் ஊற்ற போகிறேன். இதுவும் ஒரு பாட்டை வெட்டி விட்ருக்காரு இந்த செடியும் கூட. இனி இதுக்கு உரம் ஏதோ தண்ணி ஊற்றுனாரான்னு தெரியல, ஆனால் நானும் கொஞ்சம் தண்ணி ஊற்ற போகிறேன், உர தண்ணி. இதில் மிளகா செடியை நட்டு விட்டுருக்காரு. நான் பண்ணாததெல்லாம் அவரும் பண்ணிக்குவார். இடையில ரெண்டு பேரும் மாறி மாறி பண்ணுறதுனால தான் மாடி தோட்டம் இப்படி இருக்குது. ஒரே ஆளாக மெயின்டைன் பண்ண இவ்வளோ முடியவும் செய்யாது, இவ்வளோ நட்டு நிறைய செடிங்களை உருவாக்கவும் முடியாது. இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெட்டி விட்ட நம்ம ரோஸ் தான், பன்னீர் ரோஸ் தான். 10 லிட்டர் வாட்டர் கேனில் நிறைய பூ பூத்துருக்குன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த கேனில் மொட்டு வச்சுட்டு வருது. இனி இதுவும் பூக்கோடைய டைம் அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எல்லாம் மொட்டு எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. வாங்க என்ன உரம் கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இடம்லாம் ஒரு மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் நினச்சிக்காதீங்க, அதை கவனிக்காதீங்க. நம்ம கொடுக்குற உரத்தை வண்டியை கவனிங்க. இப்போ நான் சேர்த்து வச்சுருக்க உரத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குதுன்னு, கரு கரு கருன்னு இருக்குது. இதுதான் இந்த தண்ணியெல்லாம் தாங்க நல்ல உரம் செடிங்களுக்கு. நிறைய நாளாகவே நான் ஊற வச்சுக்கிட்டு இருக்கேன் செடிங்க, காய்கறிங்களை எல்லாம். எனக்கு இடையில 1-2 புழு வந்தால் கூட எனக்கு அது ஒன்றும் தெரியல. எனக்கு நான் எடுத்து மிக்ஸ் பண்ணி நான் ஊற்றிக்குவேன் செடிங்களுக்கு. அந்த அந்த கருப்பு தண்ணியை பார்த்தாலே அவ்வளோ உரமாக இருக்குதுன்னு எனக்கு மனசுக்குள்ள ஒரு தோணல். அந்த தோணலுக்கு எனக்கு நல்லா பூ கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கவர் தான். கவரு நான் மூட்டை கட்டி நம்ம காய்கறி வேஸ்ட்டுங்களை நான் எடுக்கிறேன் பார்த்தீங்களா, ஒரு கவரில் கட்டி அப்படியே வச்சுருவேன். அது என்ன ஆயிரும்னா நிறைய நாள் இருந்து இருந்து அது கருப்பாயிரும். அதை ஒரு பாட்டில் போட்டு போட்டு வச்சு தான் அதில் தண்ணி கொஞ்சம் ஊறி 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 இப்போ மழை கொஞ்சம் இடையில பெஞ்சிச்சுல, அந்த மழை தண்ணியும் சேர்ந்து நல்லா கரு கருன்னு தண்ணி சேர்ந்து சூப்பராக இருக்குது. இதில் நான் கொஞ்சம் எடுத்து தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் செடிங்களுக்கு நான் ஊற்ற போகிறேன்.
நான் ஊற்றி எடுக்கிறேன் பாருங்கள். நான் எவ்வளோ எடுக்கிறேன், நிறையெல்லாம் எடுக்க மாட்டேன். ஒரு பக்கெட்டுக்கு நான் கொஞ்சமாக எடுப்பேன். இந்த தண்ணியோட நிறத்தை பார்த்தீங்களா? மீன் அமிலம் மாதிரியே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஆனால் மீன் அமிலம் இல்லை, காய்கறி வேஸ்ட்டில் பண்ணக்கூடியது. எப்படி இருக்குதுன்னு காமிக்கிறேன். ஆனால் ஸ்மெல் எதுவும் இல்லை. இவ்வளோ வேண்டாம், ஒரு பக்கெட்டுக்கு இவ்வளோ போதும். இதுவே நிறைய தான். கொஞ்சம் கூட எடுத்துக்கிறேன் நான். இவ்வளோ போதும் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பக்கெட்டுக்கு. நான் இதை ஒரு பக்கெட்டில் மிக்ஸ் பண்ணி செடிங்களுக்கு ஊற்றுவேன். வாங்க ஊற்றுறதை நான் காமிக்கிறேன். இப்போ ஒரு மீடியம் அளவான ஒரு பக்கெட் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் தண்ணியை நிரப்பி வச்சுருக்கேன். ஃபுல்லாக இருக்குது தண்ணி. இதில் தான் நான் தண்ணியை அந்த நம்ம வெஜிடபிள் வேஸ்ட்டு ஊறின தண்ணி இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை நான் ஊற்ற போகிறேன். காமிக்கிறேன் பாருங்கள். அது ஊற்றக்கூடிய டைம் எப்படி அந்த தண்ணி நிறம் மாறுதுன்ட்டு பாருங்கள். இனி இதை மிக்ஸ் பண்ணி நம்ம செடிங்களுக்கு ஒரு ஒரு ஜக்கு, ஒரு ஒரு ஜக்கு இல்லைன்னா முக்கால் முக்கால் ஜக்கு ஒவ்வொரு பாட்டுக்கு ஊற்றி விட்டுறலாம். ஏன்னா நான் நேற்று சாயங்காலம் இருந்து தண்ணி ஊற்றலை, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு தண்ணி ஊற்றுறதுக்கு வர்றதுக்கு. கொஞ்சம் மண்ணெல்லாம் கொஞ்சம் லைட்டாக ட்ரை ஆன மாதிரி தான் இருக்குது. அதனால் தண்ணி ஊற்றக்கூடிய டைம் அது நல்லா இழுத்து எடுத்துக்கும் அந்த தண்ணிங்களை. வாங்க செடிங்களுக்கு எப்படி ஊற்றுறேங்கிறத காமிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் ஊற்றிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவேன். அதனால சரி மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்ககிட்ட. பார்த்தீங்களா? ஆனால் புழு எதுவுமே இல்லை. நான் எடுக்கிற இதில் எனக்கு புழு எதுவும் இல்லை. தண்ணி கொஞ்சம் கோல்டன் கலரில் இருக்குது. இதை தான் நான் ஊற்ற போகிறேன். நிறைய ஊற்ற மாட்டேன், இந்த அளவுக்கு தான் ஊற்றுவேன். ஏன்னா அடிக்கடி ஊற்றுவேன். நான் அடிக்கடி இந்த புளிச்ச தயிரெல்லாம் நிறைய ஊற்றிக்கிட்டு தான் இருக்கேன். அதனால் இதுவும் இடையில ஊற்றுறனால நிறைய எடுக்காமல் கொஞ்சம் மீடியம் அளவு தான் எடுத்து நான் மிக்ஸ் பண்ணி ஊற்றுறேன். வாங்க எடுத்துக்கிட்டு போய் ஊற்றுறதை காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு அந்த கொடி ரோஸ்க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஊற்ற போகிறேன். ஆனால் நான் வெட்டி எதுவும் விடலை, பூ இருக்குது. ஆனாலும் அதுங்களுக்கு ஒரு உரமாயிட்டு இருக்கட்டும். வெட்டி விடுவேன் நான். இது உரம் ஊற்றுனதுக்கு அப்புறம் நான் வெட்டி விடுவேன். அதனால் அது தெளிவில் எடுத்து வந்துடும். இந்த பூவெல்லாம் வெட்டியே விடலை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள், ட்ரையாக இருக்குது. இப்போ எனக்கு உரத்தை ஒண்டியாக கொடுத்துட்டு போயிடலாம். நான் சாயங்காலம் டைம் கிடைக்காது. எப்போ கிடைக்கிறோ அப்போ வந்து நான் வெட்டி விட்டுக்குவேன். வெட்டி விட்டதே நான் ஷார்ட்ஸில் நான் அது உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஊற்றுறேன் பாருங்கள். தெரியாது, கீழெல்லாம் நல்லா அடர்த்தியாக இருக்குது. அதனால் இது ஒரு பெரிய பாட்டாக இருக்குது. ஒரு ஜக்கு ஃபுல்லாக ஊற்றிட்டேன். இப்போ பக்கத்தில் இருக்க தாஜ்மஹால் ரெட் ரோஸ்க்கு ஊற்றுறேன். போதும். அடுத்து அந்த செடிக்கு கொஞ்சம் ஊற்றலாம். ஏன்னா ஃபுல்லாக ஒரு ஜக்கே நம்ம ஊற்றிட்டா கூட எல்லாம் அப்படியே வளைஞ்சு கீழே போயிடும். அதனால் அரை அரை ஜக்கை வச்சு ஊற்றிக்கிட்டு கீழே போகாமல் இருந்தால் திரும்ப கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். எப்படி இருக்கும்னு தெரியல வீடியோ. நான் ஒண்டியாக இருந்து எடுக்கிறது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் எடுக்காமல் இதை நான் கொடுக்காம நான் விட்டுட்டேன்னா கேட்பாங்க, ஏதாவது ஃப்ரெண்டு கேட்பாங்க, ஏதாவது கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருந்தா நீங்களும் நினச்சிக்குவீங்க இல்லை இந்த உரம் கொடுத்துருக்காங்க அவங்க அப்படின்ட்டு கேட்கவும் செய்வீங்க. நிறைய பேர் கேட்குறீங்க. சரி சிம்பிளாக இதை போட்டு விட்டுறலான்னு சொல்லிட்டு தான் போட்டுட்ருக்கேன். அப்படி ஏதாவது தப்பாக குறை ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன மன்னிச்சுக்கோங்க, சரிங்களா? அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ரொம்ப தள்ளி செடிங்களெல்லாம் வச்சுருக்கேன். செட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸு. ட்ரையெல்லாம் போட்டு அழகாக அடுக்கி வைக்கணும். ஊற்றுறதுக்கெல்லாம் தண்ணி ஊற்றுறது கஷ்டமாக இருக்குது. அதனால கடகடான்னு ஊற்றிட்டு ஓடிடுவேன் காலையில் வந்துக்கிட்டு. இது இடையில இந்த ரோட்டு சைடு ஒரு பச்சை மிளகா எடுத்து நட்ட வீடியோலாம் போட்டிருப்பேன். அதுக்குள்ளே ஒரு ரோஸ் செடி நட்டு வச்சுருக்கேன் பாருங்கள், அது தெளுத்து வருது. இதுலேயும் நிறைய களைச்செடி இருந்துச்சு, அதெல்லாம் பிடுங்கி விட்டுட்டேன். அதுக்கும் ஊற்றிக்கிட்டு தான் இருக்கேன். அப்புறமா இந்த ரோஸை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு பாட்டுக்குள்ளே நான் ஒரு 3 ரோஸ் சேர்த்து வச்சுருக்கேன். பெரிய பாட்டு வாங்கி நட்டதில்லை, நான் கம்பு வச்சு தெளுக்க வச்ச ரோஸ் ஆனனால சின்ன சின்னதுலேயே நான் மூணையும் சேர்த்து நட்டு வச்சுட்டேன். Button rose, pretty skin rose, இன்னொரு ரோஸில் மொட்டை எடுத்துகிட்டு வருது, அது மிட் நைட் ப்ளூ. அப்படி 3 ரோஸையும் சேர்த்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி பூக்குதுங்கிறத எனக்கு சேர்ந்து பூந்தா எப்படி பூத்தா எப்படி இருக்குங்கிறத பார்க்குறதுக்கு ஆசை வச்சுருக்கேன். ஆனால் சேர்ந்து பூக்கிறது இல்லை, தனித்தனியாக பூத்துக்குவாங்க. கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் சேர்ந்து பூப்பாங்கன்னு நம்புகிறேன், பார்க்கலாம். இதுக்கும் நான் அந்த தண்ணியை ஊற்றுறேன் ஃப்ரெண்ட்ஸ். காஞ்சி போய் தான் இருக்குது. இதுக்கு ஒரு ஜக்கு ஃபுல்லாக ஊற்றிடலாம், ஏன்னா கொஞ்சம் பெரிய பாட்டாக இருக்குது. இப்போ ஒரு பாக்கெட்டில் இருக்கிறதெல்லாம் ஊற்றி முடிச்சிட்டேன். திரும்பவும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து தண்ணி பெருக வச்சுருக்கேன். திரும்பவும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப எல்லா செடிங்களுக்கும் ஊற்றுறேன். இப்போ நான் எல்லா செடிங்களுக்கும் ஊற்றிக்கிட்டு அப்புறமா லாஸ்ட்டாக அவங்கக்கிட்ட காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படியோ எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றி முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. ஊற்றி முடிக்கக்கூடிய டைம் கொஞ்சம் டயர்டாயிரும். இந்த வெயில் டைம் நம்ம தண்ணி ஊற்ற வந்தால் இப்படி தான், நம்ம ஊற்றி முடிஞ்ச உடனே கொஞ்சம் ஃபுல் டயர்டாயிரும். எப்படியோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லா செடிங்களுக்கும் ஊற்றி முடிச்சிட்டேன். இதுங்களுக்கு ஒண்டியாக நான் ஊற்றலை, எல்லாத்துக்கும் சேர்த்து ஊற்றி விட்டுட்டேன். இன்றைக்கி கையோடி அந்த வேலையை முடிஞ்சுக்கட்டும்னு சொல்லிட்டு எல்லா செடிங்களுக்கும் சேர்த்து ஊற்றி விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சைடை தான் காமிக்கிறாங்க பாருங்கள், ஃபுல்லாக இருக்குது. ஐயோ, என்றைக்கும் மாடி தோட்டத்தை ஃபுல்லாக சுற்றி காமிக்க சொல்லியிருக்கீங்க. காமிச்சா எனக்கு ஃபுல் ரொம்ப நேரம் ஆகும் எனக்கு ஃபுல்லாக காமிக்கிறதுக்கு. நான் காமிக்கிறேன் ஒரு நாளைக்கு. நிறைய நாள் உங்களை வெயிட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் காமிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு வேறு இருக்கேன். ஆனால் ஒரு நாளைக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக காமிக்கிறேன். கொஞ்சம் மாடி தோட்டத்தை நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். க்ளீன் பண்ணிக்கிட்டு வீடியோ எடுக்கலாம்னு நினச்சா திரும்ப புல்லு பிடிச்சிருது, நடக்க மாட்டேங்குது. ஆனால் சீக்கிரத்தில் நான் ஒரு உங்களுக்கு லாங் வீடியோவாக ஃபுல்லாக மாடி தோட்டத்தை நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்து நிற்கிது, கொத்து கொத்தாக பூத்து இருக்குது. நான் ஷார்ட்ஸ்லலாம் காமிச்சிருப்பேன், ஆனாலும் ஒரே எட்டு லாங் வீடியோலையும் அவங்களையும் ஷேர் பண்ணிடலாம்.
வாடியும் போயிருக்கு, மொட்டு நிறைய வச்சுக்கிட்டே வந்துகிட்ருக்கு. இப்போ சீசன் வந்துகிட்ருக்கு பார்த்தீங்களா? டிசம்பரெல்லாம், நவம்பர் டிசம்பர் அந்த மாதத்துலலாம் நிறைய பூ பூக்கும். இப்போவுமே எனக்கு பூக்க தொடங்கிருச்சு. நாட்டு சாமந்தி தாங்க, பார்க்குறதுக்கு நாட்டு சாமந்தி தான் எனக்கு தோணுது. ஹைப்ரிட் மாதிரி இருந்தாலும் ஆனால் நிறைய பூக்குது, அதனால் நாட்டு சாமந்தி மாதிரி தான் எனக்கு தோணுது. எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் நீங்கள் பார்த்துக்கிட்டு. அப்படியே எப்படியோ முடிச்சிட்டேன். இனி இதுக்கப்புறம் எப்படி பூ பூக்குது மாடி தோட்டத்தில்ங்கிறத நான் லாங் வீடியோவாக திரும்பவும் தரேன். கொடுத்த உரத்தை உங்களுக்கு காமிக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மனசுக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு. நான் என்ன கொடுக்குறேங்கிறத உங்களுக்கு காமிச்சிடலாம், சொல்லிட்டேன்னா உங்களுக்கும் கொஞ்சம் கிளியர் ஆயிரும்ல, அதனால் சரி அப்படியே எடுத்து உங்களுக்கும் சின்னதாக போட்டுட்டேன். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் மாடி தோட்டத்தில் இப்படி இதே மாதிரி ரிசல்ட் வருதான்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye friends. முடிச்சுக்கிறேன்.